ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்கள், டெட் எக்ஸாமுக்கான daily 10 question psychology questions தான் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். ஸோ அதில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மூன்றாவது கொஸ்டின் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோங்க. ஓகேங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். அதுக்கு முன்னால் நம்ம லாஸ்ட் வீடியோவில் ஒரு கொஸ்டின் கொடுத்துருந்தோம், அதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்றத பார்த்துட்டு இந்த வீடியோக்குள்ளே போயிடலாம் பாருங்க. நம்ம லாஸ்ட் வீடியோவில் கேட்டிருந்த கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆக்க நிலையுறுத்த கோட்பாடு, ஓகேங்களா, கிளாசிக்கல் கண்டிஷன் அப்படின்றது வந்து யாருடையது அப்படின்னு நம்ம வந்து கேட்டிருந்தோம். இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஆக்க நிலையுறுத்த கோட்பாடு வந்து பாவ்லோவுடையது. ஓகேங்களா? அப்போ சி தான் வந்து இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஏன்னா ஸ்கின்னர் அப்படின்றது செயல்படு ஆக்கநிலை உருத்தம், தாண்டைக்கு வந்து பார்த்தீங்கன்னா முயன்று தவறி கற்றல். அப்போ பாவ்லோ தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்கநிலை உருத்த கோட்பாடு. அப்போ சி தான் வந்து இதுக்கான ஆன்சர். சரி ஓகே, இன்னைக்கான 10 கொஸ்டின்ஸ் பார்க்கலாம் பாருங்க வாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின், இந்தியாவின் நவீன உளவியலின் நிறுவனர் என அழைக்கப்படுபவர் யார்? ஸோ இந்தியாவில் நவீன உளவியலோட நிறுவனர் அப்படின்னு சொல்லிட்டு யார் வந்து அழைக்கப்படுறாரு அப்படின்றதான் வந்து கேள்வி. இதுக்கான ஆன்சர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சென்குப்தா. பி தாங்க இதுக்கான ஆன்சர். இந்தியாவோட நவீன உளவியலின் நிறுவனர் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுபவர் வந்து சென்குப்தா. அடுத்து, சமூக உளவியல் ஒரு அறிமுகம் எனும் நூல் யாருடையது? வெரி வெரி இம்பார்ட்டன்ட் இது. சமூக உளவியல் ஒரு அறிமுகம் அப்படின்ற நூல் யாருடையது அப்படின்னா இது யாருடையதுன்னா இது சென்குப்தாவுடையது தான். ஓகேங்களா? ஸோ இந்த நூலில் தான் வந்து இவர் நிறைய விஷயங்களை சொல்லியிருப்பார். அதனால தான் அவரை இந்தியாவின் நவீன உளவியலின் நிறுவனர் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து அழைக்கிறாங்க சென்குப்தாவை. இதுல இந்த ராதா கமல் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, இந்த புக்கை வந்து எழுதியிருப்பாங்க. ஓகேங்களா? சப்போஸ் சென்குப்தா ஆப்ஷன் இல்லாமல் ராதா கமல் இருந்தாலும் நீங்க எடுத்துக்கலாம், ஏன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து எழுதிக்கிறதுனால. அப்போ சமூக உளவியல் ஒரு அறிமுகம் அப்படின்ற நூலோட ஆசிரியர் வந்து சென்குப்தா. ஸோ அவர் தான் வந்து இந்தியாவின் நவீன உளவியலின் நிறுவனர்னு சொல்லிட்டு அழைக்கப்படுறாரு. மாஸ்லோவின் தேவை படிநிலை கோட்பாடை ஏழாக மாற்றியவர். இது நம்ம நடத்தும் போதே நம்மளுக்கு வந்து இதை சொல்லியிருப்போம். ஏன்னா மாஸ்லோவோட தேவை படிநிலை கோட்பாடு 5ஆக தான் இருந்திருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரூட் அப்படின்றவர் தான் அது எத்தனையா மாத்திருப்பார், ஏழா வந்து மாத்திருப்பார். அப்போ இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? சீதா இதுக்கான ஆன்சர். ரூட் தான் வந்து அதை ஏழா மாத்தினாரு. அடுத்து, பரிசோதனை உளவியலின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? பரிசோதனை உளவியலின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? பரிசோதனை உளவியலின் தந்தை. சூப்பர். யாருங்க? வில்லியம் ஹுண்ட். சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ உளவியலின் தந்தை அப்படின்னு அழைக்கப்பட்டாலும் வில்லியம் ஹுண்ட் தான். பரிசோதனை உளவியலின் தந்தைன்னு அழைக்கப்பட்டாலும் இவர் தான். ஏன்னா இவர் 1879 என்ன பண்ணியிருப்பாருங்க, சரி 1897 வந்து பார்த்தீங்கன்னா இவர் லீப்சிக் அப்படின்ற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆய்வகத்தை வந்து நிறுவியிருப்பார் அப்படின்னு நம்ம வந்து பார்த்தோம். ஸோ அதனால இவர் வந்து பார்த்தீங்கன்னா வில்லியம் ஹுண்ட் தான் பரிசோதனை உளவியலின் தந்தை அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணப்படுறாரு, அழைக்கப்படுறாரு.
அடுத்த கொஸ்டின், ஆசிரியர்களுக்கு உளவியல் அறிவுரைகள் எனும் நூல் யாருடையது? ஸோ டீச்சர்ஸ், ஆசிரியர்களுக்கு talks to teachers on psychology எனும் நூல் யாருடையது? இந்த கொஸ்டின் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆசிரியர்களுக்கு உளவியல் அறிவுரைகள் அப்படின்ற நூல் யாருடையது அப்படின்னா வில்லியம் ஜேம்ஸ். பி தாங்க இதுக்கான ஆன்சர். வில்லியம் ஜேம்ஸ் உடைய தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நூல். இவர் வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்கா உளவியலின் தந்தைன்னு சொல்லிட்டு அழைக்கப்படக்கூடியவர் தான் வந்து வில்லியம் ஜேம்ஸ். இவர் தான் வந்து இது வந்து மிகவும் புகழ்பெற்ற ஒரு நூல். ஆசிரியர்களுக்கான உளவியல் அறிவுரைகள் அப்படின்ற அந்த நூல் வந்து மிகவும் புகழ்பெற்றது. வில்லியம் ஜேம்ஸ் தான் வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து ஆறாவது கேள்வி. ஸோ ரெண்டு கொஸ்டின்ல வந்து நம்ம சிக்ஸ்த் கொஸ்டின் மிஸ் ஆயிருக்கும். அதை நான் பார்த்து இப்போ வந்து கரெக்ஷன் பண்ணிட்டேன். இதுக்கப்புறம் சிக்ஸ்த் கொஸ்டின் வந்துடும். மறத்தல் வளைகோடு என்பது யாருடையது? இதுவும் நம்ம வந்து இப்போ நடத்தின பாடத்தை உங்களுக்கு நடத்தி கொடுத்துருப்போம். ஸோ மறத்தல் வளைகோடு வந்து யார் வெளியிட்டிருப்பாரு? சூப்பர், ஹெர்மன் ஹெப்பிங்காஸ். ஹெப்பிங்காஸ் உடைய தான் வந்து மறத்தல் வளைகோடு. ஓகேங்களா? ஹெப்பிங்காஸ் தான் வந்து எதை வெளியிட்டிருப்பாரு? ஃபர்கட்டிங் கவ்வான மறத்தல் வளைகோடை வந்து வெளியிட்டிருப்பாரு. அடுத்து ஜான் டூயியுடன் தொடர்பற்றது எது? பாருங்க, ஜான் டூயியோட நான்கு கூற்றுகள் கொடுக்கப்பட்டிருக்கு. இதுல எது தொடர்பற்றது அப்படின்னு பார்க்கலாம். ஸோ முற்போக்கு கல்வியின் தந்தை, ஆமாங்க, இது ஜான் டூயி தான், கரெக்ட் தான். பயனளவை கொள்கையின் தந்தை, ஆமாங்க, பிராக்மெட்டிசம் அப்படின்னு சொல்லுவாங்க. பிராக்மெட்டிசம், ஃபாதர் ஆஃப் பிராக்மெட்டிசம் அப்படின்னாலும் இவர் தான். பயனளவை கொள்கையின் தந்தை அப்படின்னாலும் இவர் தான், கரெக்ட் தான். செயல்பாட்டு உளவியலின் தந்தை, ஓகேங்களா, ஃபங்க்ஷனல் சைக்காலஜி அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபாதர் ஆஃப் ஃபங்க்ஷனல் சைக்காலஜி அப்படின்னாலும் இவங்க தான். செயல்பாட்டு உளவியலின் தந்தைனால இவர் தான். அப்ப ஜான் டூயி தான் இது மூணுமே. ஆனால் கற்றல் வளைவினை விவரித்த முதல் நபர் வந்து இவர் இல்லை, இது வந்து தவறுங்க. ஓகேங்களா? ஏன்னா ஹெப்பிங்காஸ் தான் வந்து கற்றல் வளைவுகளை வந்து விவரித்திருப்பார். ஓகேங்களா? ஸோ மரத்தல் வளைவுகளும் வந்து ஹெப்பிங்காஸ் தான், கற்றல் வளைவு லேர்னிங் கவும் வந்து விவரித்தவரும் வந்து எப்பிங்காஸ் தான். அதனால ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ இது மூணுமே ஜான் டூயி உடையது, இது வந்து எப்பிங்காஸ் உடையது. The school and society, இது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இந்த கொஸ்டின் கூட கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. The school and society, the school and society எனும் நூலின் ஆசிரியர் யார்? சூப்பர், இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? The school and society, அதாவது பள்ளியும் சமுதாயமும். பள்ளியும் சமுதாயமும் அப்படின்ற நூலோட ஆசிரியர் ஜான் டூயி. சி தாங்க இதுக்கான answer. The school and society அப்படின்ற நூலோட ஆசிரியர் வந்து ஜான் டூயி. விளையாட்டு முறை கற்றலை பிரபலப்படுத்தியவர் யார்? ஓகேங்களா? விளையாட்டு முறை கற்றலை வந்து பிரபலப்படுத்தியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கால்டுவெல் குக். யாருங்க? கால்டுவெல் குக் அப்படின்றவர் தான் வந்து என்ன பண்ணியிருப்பாரு? விளையாட்டு முறை கற்றலை வந்து அதிகமாக வந்து பிரபலப்படுத்தியிருப்பாரு. அப்போ கால்டுவெல் குக் அப்படின்றவர் தான். அடுத்து உளவியல் பரிசோதனைகளுக்கு வித்திட்டவர் யார்? ரொம்ப முக்கியமான ஒரு கேள்விங்க. இவர் தான் வந்து உளவியல் பரிசோதனைக்கு வந்து வெளியிட்டிருப்பார். ஜெர்மனி நாட்டை சேர்ந்தவர். ஓகேங்களா? இஎச் வெப்பர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இஎச் வெப்பர் இவர் தான் உளவியல் பரிசோதனைகளுக்கு வந்து வித்திட்டவர். பி தான் இதுக்கான ஆன்சர். ஓகே, அந்த 10 கொஸ்டின்ஸ் உங்களுக்கு ஒரு வேகமாக ரிவிஷன் கொடுத்துட்றேன்.
இந்தியாவின் நவீன உளவியலின் நிறுவனர் அப்படின்னா சென்குப்தா. சமூக உளவியல் ஒரு அறிமுகம் அப்படின்னா அதுவும் சென்குப்தா தான். மாஸ்லோவின் தேவை படிநிலை கோட்பாடை ஏழா மாற்றியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ரூட் அப்படின்றவர் தான். ஐந்தா இருந்ததை ஏழா மாற்றிருப்பாரு. பரிசோதனை உளவியலின் தந்தை, ஓகேங்களா? ஸோ பரிசோதனை உளவியலின் தந்தைனாலும் வில்லியம் உண்ட் தான், உளவியலின் தந்தைனாலும் வில்லியம் உண்ட் தான். ஆசிரியர்களுக்கு உளவியல் அறிவுரைகள் எனும் நூல் யாருடையது அப்படின்னா வில்லியம் ஜேம்ஸ். வில்லியம் ஜேம்ஸ் உடையதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆசிரியர்களுக்கு உளவியல் அறிவுரைகள். மரத்தல் வளைகோடு யாருடையதுன்னா எப்பிங்காஸ். எப்பிங்காஸ் உடையதான் மரத்தல் வளைகோடு. ஜான் டூயியுடன் தொடர்பட்டது. கற்றல் வளைவினை விவரித்த முதல் நபர் இது வந்து எப்பிங்காஸ் தான் முதல்ல விவரிச்சிருப்பாரு. The school and society அப்படின்ற நூலோட ஆசிரியர் வந்து பார்த்தீங்கன்னா John Dewey. The school and society அப்படின்ற நூலோட ஆசிரியர் வந்து ஜான் டூயி. விளையாட்டு முறை கற்றலை பிரபலப்படுத்தியவர் யாருன்னா கால்டுவெல் குக். கால்டுவெல் குக் அப்படின்றவர் தான் விளையாட்டு முறை கற்றலை வந்து பிரபலப்படுத்தியிருப்பாரு. அடுத்து உளவியல் பரிசோதனைகளுக்கு வித்திட்டவர் யார் அப்படின்னா வெப்பர். வெப்பர் தான் வந்து உளவியல் பரிசோதனைகளுக்கு வந்து வித்திட்டிருப்பாரு. அடுத்து இந்த வீடியோவில் உங்களுக்கான கேள்வி பாருங்க. உள இயற்பியல் எனும் நூல் யாருடையது? பாருங்க, உள இயற்பியல் அப்படின்ற நூல் வந்து யாருடையது? சைக்கோ பிசிக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னதுங்க? சைக்கோ பிசிக்ஸ் அப்படின்றத வந்து அப்படியே அப்படியே இங்கிலீஷ்ல கூட ஒன்று பண்ணிடலாம், உங்களுக்கு வந்து கொடுத்துடலாம். சைக்கோ பிசிக்ஸ் எனும் நூல் யாருடையது அப்படின்னு சொல்லிட்டு கூட உங்களுக்கு வந்து கேட்கலாம். சைக்கோ பிசிக்ஸ் அப்படின்ற நூல் யாருடையது? ஓகேங்களா? அதுதான் உள இயற்பியல் அப்படின்னு சொல்றாங்க. உள இயற்பியல் எனும் நூல் யாருடையது அப்படின்னா நாலு ஆப்ஷன்ஸ் பாருங்க. Skinner, Fechner, William McDougall and Watson. So இதில் எது ஆன்சராக வரும் அப்படின்றத வந்து நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்க. இல்லைன்னா நெக்ஸ்ட் வீடியோ வெயிட் பண்ணுங்க. அதை நான் உங்களுக்கு வந்து போடுறப்போ இதுக்கான ஆன்சர் முதல்ல சொல்லிட்டு நெக்ஸ்ட் வீடியோ போட்டுருவேன். ஓகேங்களா? ஸோ கைஸ், ரொம்ப முக்கியமான பாயிண்ட்ஸ் தான் நம்ம எடுத்து எடுத்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ அந்த வீடியோ கண்டினியூவாக ஃபாலோ பண்ணுங்க. நான் தனி பிளேலிஸ்ட் தான் போட்டு கொடுத்துருக்கேன். ஸோ கண்டினியூவாக ஃபாலோ பண்ணி நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கோங்க, பார்த்துக்கோங்க. Thank you guys. அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். Thank you guys.